வணக்கம், welcome to yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பருப்பு அடை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துப்போம். நான் வந்து இந்த ஆளாக்கில் வந்து ஒரு ஆளாக்கு வந்து புழுங்கலரிசி, ஒரு ஆளாக்கு வந்து பச்சரிசி, ரெண்டு ஆளாக்கு வந்து அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து கொஞ்சம் அரை கப்பு வந்து துவரம்பருப்பு, ஒரு இந்த குட்டி கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து பச்சை பயிறு, ஒரு கப் பாசிப்பருப்பு, ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு 10 வரமிளகாய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி, இதெல்லாம் சேர்த்து இப்போ அரைச்சிப்போம். இதெல்லாம் தண்ணி ஊற்றி கழுவி நல்லா ஊற வச்சு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோங்க. நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊற வைங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கழுவிட்டு அரிச்சிட்டு நல்லா ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஊற வச்சு இப்போ மிளகா, வரமிளகாவும் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்து நல்லா கிரைண்டரில் போட்டு நல்லா கொஞ்சம் கொரக்கொரப்பாக அரைச்சிக்கோங்க.
வரமிளகா, சோம்பு, மஞ்சப்பொடி இது மூணையும் ஒன்றா சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இப்போ அரிசி சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா கொர கொரன்னு ஓட்டிக்கோங்க.
இவருங்க மாவு நல்லா நர நரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. நைஸ் ரவை இருக்குல்ல, அந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ மாவு நல்லா நர நரன்னு அரைச்சி வச்சுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் உப்பு. நான் வெல்லம் சேர்க்குறேன், அதனால தான் உப்பு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துப்போம். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி கட் பண்ணியிருக்கோம், அதையும் இதோட சேர்த்துப்போம். முருங்கைக்கீரை நல்லா ஒரு கைப்பிடி எடுத்து உருவி கழுவி எடுத்து வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துப்போம். முருங்கைக்கீரை சேர்த்துங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியும் கூட. இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது முருங்கைக்கீரையில். அதனால் முருங்கைக்கீரை கண்டிப்பாக அடை தோசை சொல்கிறப்ப முருங்கைக்கீரை சேர்த்துங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துப்போம். இதோட பொடிசாக நறுக்குனா 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசாக நறுக்கியிருக்கோம், இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயம் சேர்த்துட்டா நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும் தோசை. இப்போ வந்து நான் பொடிச்சு வச்சுருக்கேன் வெல்லம். ஒரு அச்சு வெல்லம் வந்து எடுத்து பொடிச்சு வச்சுருக்கேன். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 கிராம் வெல்லம் இருக்கும். நான் அரை கிலோ அரிசிக்கு 200 கிராம் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்து நீங்கள் அடை தோசை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இல்லை நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதோட நீங்கள் தேங்காய் கூட குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய்லாம் சேர்க்கல. நீங்கள் நாட்டு சக்கரை தனியாக தொட்டு சாப்பிட்றத விட இந்த மாதிரி மாவுல கலந்து தோசை வார்த்து சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த அடை தோசைக்கு. நல்லா இந்த மாவு புரோட்டீன் ரிச்லாம் நிறையா உள்ளதுங்க. நல்லா பச்சை பயிரெலாம் குழந்தைங்களாம் சாப்பிடவே மாட்டாங்க. சேர்த்து மாவு அரைச்சிருக்குறோம். இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு டைம் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, ரொம்ப ஹெல்தி. இரும்பு சத்தும் சேர்த்த மாதிரி இருக்கும், புரோட்டீனும் கிடைச்ச மாதிரி இருக்கும் குழந்தைங்களுக்கு. நல்லா கலந்துக்குங்க. நல்லா இங்கே பாருங்கள், எல்லா மாவும் நல்லா ஒன்றா கலந்தாச்சுங்க. இப்போ இந்த வெல்லம் வந்து கொஞ்ச நேரம் ஊறட்டும், மாவோட ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஊறட்டும்.
நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சுங்க. நான் தோசைக்கல் வச்சு நல்லா சூடேறிடுச்சு தோசைக்கல். இப்போ வந்து அடை மாதிரி சுட்டுப்போம். வெல்லம் போட்டதுனால கொஞ்சம் இலக்கமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால் கரண்டி வச்சு தாங்க தோசை மாதிரி தாங்க வாத்துக்க முடியும், அடை மாதிரி தட்ட முடியாது. சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் சேர்த்துங்க, நல்லா நிறையா நல்லா எண்ணெய் சுடுங்க. அப்போ தான் அடை தோசை சூப்பராக இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்கும். பொறுமையாக சிம்மில் வச்சு வேக வைங்க. மூடி போட்டுப்போம் கொஞ்சம் மூடி. இப்போ பாருங்கள் வெந்துருச்சு. ஒரு 2 நிமிஷம் இதில் வெந்துருச்சு. இப்போ பெரட்டி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுப்போம். மூடி வச்சு வச்சிங்கன்னா மேலால் இருக்க மாவும் கொஞ்சம் வெந்துடும். அதனால் டக்குன்னு பெரட்டி போட்டு சீக்கிரமாக வெந்துடும். தோசை நல்லா வெந்துருச்சுங்க. இங்க பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பாக வெந்துருச்சு. இப்போ அடுத்த தோசை பார்த்துப்போம்.
இதே மாதிரியே எல்லா தோசையும் சுட்டுக்கலாம்.
நம்ம தோசை ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா வெல்லம் போட்டு சுட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க தோசை. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. வெல்லம் போட்டு சுட்டிங்கன்னா. நீங்கள் நாட்டு சக்கரை தனியாக தொட்டு சாப்பிட்டா அந்த டேஸ்ட்டு வராது. நான் அடை தோசையிலே சிறுதானிய அடை தோசை போட்டிருக்கேன். நிறையா 2-3 அடை தோசை போட்டிருக்கேன். பாருங்கள் நம்ம சேனலை மறக்காமல் இந்த அடை தோசையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வெல்லம் சேர்த்து பச்சை பயிர் சேர்த்து தோசை பண்ணுறதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.